ஹரிச்சந்திரா,
சொல்லுங்கள் சுவாமி.
உங்களுடைய அன்பு மகன் லோகிதாசனுடைய பிறந்த நாள் விழா. இந்த பிறந்த நாள் விழாவில் தாங்களும் தாங்கள் நாட்டு மக்களும் மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த மகிழ்ச்சியாக இருக்கின்ற இந்த வேளையிலே கௌசிக முனிவன், ராஜரிஷி கௌசிக முனிவர் உங்கள் இடத்திற்கு வந்ததனால் மனதில் ஏதாவது சங்கடங்கள் இருந்தால் சொல்லுங்கள், சென்று விட்டு பிறகு திரும்பி வருகிறேன்.
சுவாமி நில்லுங்கள் சுவாமி. தங்களுடைய பொற்பாதங்களையும் மண்ணிலே படுவதற்கு நாங்கள் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். தங்களைப் போல் ஞானிகள் தபசிகள் இங்கு வருவதற்கு நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். வாழ்த்துங்கள் மகனையும் மக்களையும் வாழ்த்துங்கள்.
ஹரிச்சந்திரா, உங்களுடைய அன்பு மகன் லோகிதாசனுடைய பிறந்த நாள் விழாவில் அழைப்பில்லா விருந்தாளியாக வந்த என்னை வரவேற்று உன் நாட்டு மக்கள் எல்லாம்
தவஞானமே முனீஸ்வரா, அவனையோர்கள் போற்றும் அருள் சோதிதா, புவனத்தார்கள் போற்றும் புண்ணியனே போற்றி, பூலோகம் போற்றும் புண்ணியனே போற்றி, தவஞானமே முனீஸ்வரா. சுவாமி வணக்கம். நாட்டு மக்களை அளவிற்கு நான் ஒரு காலமும் நடக்க மாட்டேன். இந்நாட்டிலே நான் இருந்தால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்காது என்றால் நான் இப்பொழுதே செல்கிறேன். உத்தரவு கொடுங்கள். போய் வாடா அரிச்சந்திரா என்று ஒரு வார்த்தை சொல்.
போ என்று சொன்னேன்.
ஆகட்டும் சாமி, சொல்லுங்க சொல்லுங்கள்.
ஏ ஹரிச்சந்திரா, வாங்க. நீ போ என்றது உடனே போகிறாய். நீ நாட்டை விட்டு போவதை பற்றி எனக்கு கடுகளவு கூட கவலை இல்லை.
பிறகு
ஆனா நாட்டை விட்டு நீ வெளியேறுகிற போது எனக்கு சொந்தமான பொருளை தராமல் போகிறாயே, இது நியாயமா? இது தர்மமா?
உரிய.